அரியலூர் மாவட்ட காவல்துறைக்கு முதற்கண் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்ன காரணம்னா, அண்மையில தமிழகத்தையே பெரும் பிரளயத்தை ஏற்படுத்திய ஒரு சம்பவம் என்ன அப்படின்னாக்க, திருத்தணியில பட்டாக்கத்தியால சுராஜ் என்கிற வட மாநிலத்தை சார்ந்த இளைஞர் தாக்கப்பட்ட விவகாரம். இந்த விவகாரத்திற்கு பின்பாக தமிழகத்தில் முதன்முறையாக அரியலூர் மாவட்டத்தினுடைய காவல்துறை ஒரு முன்மாதிரி முன்னெடுப்பை எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு தான் அவர்களுக்கு நன்றி. என்ன அந்த முன்னெடுப்புன்னா, அரியலூர் மாவட்டத்தில் பொது இடங்கள்ல, அது மட்டும் இல்லாமல் தனி இடங்கள்ல யாரேனும் பட்டாக்கத்தியாலோ அல்லது உயிருக்கு குந்தகம் விளங்க வைக்கக்கூடிய ஆயுதத்தாலோ அச்சுறுத்தும் வகையில், மேலும் இந்த ரோட்டில் போட்டு தீத்திக்கிட்டு போகிறது, இப்படி கையை அசைச்சிட்டு போகிறது பைக்கில், இந்த மாதிரியான சம்பவங்களில் யாரிடம் ஈடுபட்டால் உடனடியாக அதை காணொலியாக பதிவு செய்து அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் என்கிற அவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி அதுக்கு டேக் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்குறாங்க, nine four nine eight one eight one two two four. இந்த நம்பருக்கு குறுஞ்செய்தியில் வாட்ஸ்அப்பில் அந்த வீடியோவை அனுப்பிடுங்க, நாங்கள் உடனடியாக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, சைபர் கிரைமுக்குமே அந்த I T wing cyber crime இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்குமே ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா, நீங்கள் ஃபுல்லாக இந்த டிஸ்ட்ரிக்ட் உள்ள இருக்கக்கூடியவங்களுடைய ப்ரொஃபைல்ஸு எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணுங்க. அதில் யாராவது இந்த மாதிரி ஒரு ஒரு அநாகரிகத்தை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் ஒரு காணொலி பதிவு செஞ்சாலோ ஆயுதம் கொண்டு பதிவு செஞ்சாலோ உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்யுங்கன்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல குறிப்பிட்டிருக்கிறாங்க. எந்த இடமா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் பண்றாங்க, ஆயுதங்கள் வச்சிருக்கிறாங்க, ஆயுதங்களை வச்சுட்டு தேவையில்லாத வேலைகளில் ஈடுபடுறாங்கன்னா அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பொதுமக்கள் ஒத்துழைக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறை தரப்புல கேட்டிருக்கிறாங்க. எனவே அரியலூர் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்குமே பகிருங்க. இந்த ப்ரொஃபைல் நேமுமே பார்த்துக்கோங்க, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் அந்த அந்த contact number nine four nine eight one eight one two two four இந்த நம்பருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா சூழல்லையுமே இந்த கான்டாக்ட் நம்பர் தேவைப்படும். அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த உங்களுடைய நண்பர்களுக்குமே இந்த காணொலியை பகிருங்க. பிற மாவட்டத்தை சார்ந்த காவல்துறையினுடைய கண்காணிப்பாளர்களும் இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கின்றோம்.